இது வரத்து நல்லா இருக்கு. ஏகப்பட்ட வரத்து, கூட்டம்னா கூட்டம், அவ்வளவு கூட்டமா இருக்கு. ஆமா. வாங்க பார்ப்போம், இல்லைன்னா ரவுண்ட்ஸ் அடிச்சு பார்க்கலாம். வளர்ப்புக்கேற்ற கொடியாடு நல்லா கலந்தது. ஒரு குட்டி 4 ரூபா, 5 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். செம்மறி ஆடுகள். இது எல்லாம் கருப்பு கருப்பு ஆடுகள். இதெல்லாம் அருப்புக்கோட்டை வியாபாரிகள் கொண்டு வந்தது. எல்லாம் கலந்த ஆடுகள். ஓய்ஸ். வாங்க, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வச்சிருக்காரு, சூப்பரா இருக்கு. எப்படி அண்ணாச்சி விலை இன்னைக்கு? விலை எப்படி? விலை விலை 14ண்ணா?
14 ரூபா.
கன்னி ஆடு.
ஆமா.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டினா? சரி சரி. எப்படி இருக்கு கேள்வியெல்லாம்? எப்படி இருக்கு? எப்படி எப்படி கேட்காங்க?
11.5 கேட்காங்க.
ஒரு 12 தாண்டனா கொடுத்துடலாமா?
ஆமா, 12 தான் இருக்கு.
சரி. நல்ல கருத்து கிடாய்கள், நாட்டு கிடாய் எல்லாம் கலந்தே கிடக்கு. சுத்த கருப்புகள். கோயில் சீசன் தொடங்குனதுல கருத்து கிடாய்கள் வந்திருக்கு. இது எல்லாம் கேரளா கேரளா ஆடுகள். இதெல்லாம் முடிஞ்சிட்டு எட்டயபுரம் வியாபாரிகள் எல்லாம் முடிஞ்சு போகுது. எல்லாம் கொடி ஆடுகள் இதெல்லாம். கிடா. செம்மறி. வாங்க, சொல்லுங்க பாப்போம். இதெல்லாம் எப்படி அண்ணாச்சி விலை இன்னைக்கு?
இது 12.5 சொன்னோம்னே. ஆமா.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கிலோ கணக்குன்னா ஒரு 13 கிலோ இருக்கும்.
இருக்குமா?
ஆமா, 13 கிலோ லேசா வாசியா இருக்கும்.
பிடி இருக்குது அவரோட.
அடி வைத்து கறி கிடாய்மாங்க, கறி கிடாய்மாங்க. நிற கிடாய். இது ஒரு கிடாய் கோயிலுக்கு கீழுக்கு தேவைப்படும். வேற அடுத்தாப்புல நல்ல கிடாய் பார்த்துக்குவாங்க.
எல்லா டைமும் வெள்ளாடு தானே கொண்டு வரீங்க? வெள்ளாட்டை கிடா
வெள்ளாடை நம்ம வந்து டயத்துக்கு ஏத்தாப்புல மாறிக்கிடுவோம்.
அப்படியா?
ஆமா, ஒரு பொடி குட்டி கிடைச்சாலும் வாங்கிக்கிடுவோம். ஒரு வாடகை அதுக்கேத்த குட்டி சௌகரியமா இருந்துச்சுன்னா வாங்கிக்கிடுவோம், வித்துக்கிடுவோம்.
இது எல்லாம் உங்க ஊர் தென்காசி வியாபாரம் தானா?
அப்படிதான். அது வந்து அவ்வளவு கேரளா லைன்ல உள்ளது.
கேரளா கேரளாண்ணே.
ஆமா ஆமா ஆமா, கடா குட்டி தான் பாருங்க.
ஆடுகளா இதா?
ஆமா.
இது மொத்த கறிக்கு போகணும்.
அதுக்குள்ள மொத்த கறிக்கு இப்ப இடத்துல யாரும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் ஆசைப்படுவாங்க.
ஒண்ணு ரெண்டு பேர் வளர்க்க ஆசைப்படுவாங்க.
செனாடா இருந்தா கொண்டு போவாங்க.
இதெல்லாம் எவ்வளவு ரேட்டு வரும் அண்ணாச்சி?
அது ரேட்டு எப்படியும் 12, 11க்கு வாங்கலாம்.
10 ரூபா தாண்டிடும்ண்ணே.
ஆமா, 14 ரூபா சொல்லுவாங்க. ஆமா, நல்ல வியாபாரம்.
நல்ல வியாபாரம்.
ஆமா.
சரி, நீ எப்படி இருக்கு அண்ணாச்சி வியாபாரம்?
நார்மலா இருக்கு.
நார்மல்.
பரவாயில்ல.
கூட்டமா இருந்த மாதிரி இருக்கு. ஆனா பாக்குறதுக்கு கூட்டமா இருந்த மாதிரி இருக்கு.
ஓரளவு பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆமா.
சரி. ஒரு தாயாடு ஒரு குட்டி.
இல்ல, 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 இல்ல.
கருத்து கிடாய்கள்.
ஆமா, நாங்க
எல்லாம் செம்மறி கிடாய்கள். தாத்தா வாங்க. செம்மறி கிடாய்கள். இதெல்லாம் கயத்தார், கயத்தார் குட்டியா?
இல்ல, இங்க உள்ள
இங்க உள்ள குட்டி தானே? எவ்வளவு சொல்றீங்க? விலை மட்டும் சொல்லுங்க.
விலை நாலும் 13 ரூபா சொன்னேன்.
நாலு குட்டி சேர்த்து 13.
13. ரெண்டு பொம்மரி, ரெண்டு கிடா.
மூணு சில்லற. ஒரு குட்டி மூணு சில்லற.
ஆமா.
கேள்வியெல்லாம் எப்படி இருக்கு?
கேள்வி நாலையும் 12 ரூபாய்க்கு கேட்காங்க.
நெருக்கிட்டுண்ணே?
ஆமா.
1000 ரூபா வித்தியாசத்துல இருக்குண்ணே. கிடா குட்டியா, பெட்டை குட்டியா?
கிடாம ரெண்டு, பொம்மரி ரெண்டு.
இது எப்படி வளர்ச்சி எப்படி இருக்கும்? நல்லா வளருமா? நல்ல நல்ல ரகம் தானா?
3 மாசத்துல வளரும்.
ஜம்முன்னு இருக்கும். தாத்தா கயத்தாறு, கயத்தாறு வியாபாரி. ஓகே. பொடி பொடி குட்டிகள். குட்டிகள். வாங்க, வாங்க. ஒரு தாயாடு, மூணு குட்டி ஆடு, கருப்பு, சுத்த கருப்பு. ஒரு நாள் வாங்க. நல்லா பொட்டுக்கிடா. பொட்டுக்கிடா எப்படி அண்ணாச்சி இன்னைக்கு? பொட்டுக்கிடா மட்டும் சொல்லுங்க. லைட்டா பிடிங்க பாப்போம். லைவ். ஒரு நிமிஷம். இது எப்படி அண்ணாச்சி? பொட்டுக்கிடா எப்படி இன்னைக்கு?
17 ரூபா சொல்லுது.
17. கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும்?
18 கிலோ இருக்கும்.
18 கிலோ இருக்குமா? வயசுல எப்படி?
வயசு 1 வயசு.
ஒரு வயசா? எந்த ஊர் வியாபாரி?
கயத்தாறு.
கயத்தார். எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க இன்னைக்கு அண்ணா?
10 வந்துச்சு.
எல்லாம் வித்துட்டு ரெண்டு தான் கிடக்கு. செம்மறி வியாபாரம் பரவாயில்ல இன்னைக்கு?
பரவாயில்ல.
சூப்பர்.
சூப்பர்.
சரி, அவ்வளவுதான்.
எப்பா பாருங்க. எப்படி பாருங்க கிடாக்களை பாருங்க, ஒரிஜினல் கொடியாட்டம் கிடா. ஆமா, அதுக்கு ஆகும் இதாகும். வியாபாரி வாங்கி போட்டாங்க, முடிஞ்சிட்டு. இதெல்லாம் 15 20 கறி மதிப்பை பொறுத்து கிட்டத்தட்ட 1000 ரூபா ரேஞ்செல்லாம் கொடுப்பாங்க. ஒரு கிலோ கறி 1000. நிறைய நயம் கிடாய்கள் சூப்பரா இருக்கு. வாங்க அப்படியே பார்ப்போம் ரவுண்ட். செங்குட்டி கம்முன்னு இருக்கு. 20 ரூபா ரேஞ்சில் சொல்றாங்க. அதெல்லாம் பொடி பொடி செம்மறி.
13 ஒரு 8 ரூபா போட்டு போடலாமாண்ணே?
செம்மறி குட்டிகள், பொட்டை குட்டி, எட்டை குட்டி. அண்ணா வாங்க. ஓய், பொடி பொடி குட்டிகள், 2.5 மாசம் 3 மாசம் குட்டிகள். மொத்தமா எடுத்தா ஒரு 3 ரூபா ரேஞ்சில் முடியும். அண்ணா எப்படி அண்ணாச்சி இது உங்களுக்குலாம் விலை மட்டும் லைட்டா சொல்லுங்க. அண்ணா நல்லா பொடி பொடி குட்டிகள். இல்லை இன்னைக்கு உள்ள விலை 3 ரூபா 4 ரூபா. பால் குடி இப்பதான் மறந்துருக்கும். ஒரு வாரம் 2 வாரம் பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வளர்க்கணும். 1.5 மாசம் மயிலம்படி கிளம்படி எல்லாம் கிடக்கு. ரொம்ப பொடிசு ஆக ஆக வளர்ப்புக்கு கஷ்டம். ஒரு நோய் இருந்தா தாங்காது, ஊசி போட்டா தாங்காது, அதான் பிரச்சனை. பாத்துருக்கீங்களா? சரி thanks. இதெல்லாம் வண்டியில ஏத்திட்டாங்க. ஓகே, ஏதோ தூரத்துல உள்ள வண்டிகள் ஏத்திட்டாங்க, அப்படியே போயிடும். எல்லாம் பெட்டையா தான் கிடக்கு. கசாப்பு 500 ரூபா 600 ரூபா கசாப்பு கொடுக்கறதுக்கு இதான் லாய்க்கு. வாங்க, இனிமே ஃபுல்லா செம்மறி தான். செம்மறி பார்க்கலாம். அப்படியா? முடிஞ்சிட்டா? என்னடாச்சி?
ரொம்ப குறைச்சு கேட்காங்க.
அப்படியா?
எப்படி கொடுக்க முடியும்?
எவ்வளவு சொல்றீங்க? சொல்றாளா எவ்வளவு சொல்றீங்க?
ரெண்டு குட்டி 4 ரூபாய் கேட்க எங்கேயே கொடுக்க முடியும்? நாங்கள் வாங்கினோம் 7 8 ரூபான்னு வாங்கினோம்.
அப்படியா? அண்ணா 7 ரூபாய் கேட்கங்க.
அவங்க கேட்காங்க. ஒரு குட்டி புரியுதா? அவருக்கு ஒரு யோகம் குட்டி.
கிடாவா பெட்டையா இது?
ரெண்டு கிடாவுட்டியா?
கிடா குட்டி. நல்ல வர்க்கம் தானா?
நல்ல சூப்பரா இருக்கும்.
அப்படியா?
ஆமா, ஆட்டை நல்லா ஏறி விழும்.
எந்த ஊர் வியாபாரி எழுதுனீங்க?
இந்த பக்கம் மூணு இடம்.
மூன்றடைப்பு.
100 100 கூட.
700, 7,200க்கு முடியும். நாட்டுக்குட்டி தான், பால் கொடுக்க வேண்டாம்.
கருவாட்டி வியாபாரமா?
7,200 முடிஞ்சு முடிஞ்சு. இன்னொரு 100 ரூபாய்க்கு அடிபட்டுதாரு. 100 ரூபா எடுத்தா முடிஞ்சிடும். வாங்க வாங்க வாங்க. எட்டாயிரம் ரவுண்டு செம்மறி பெட்டை இதான். எல்லாம் செம்மறி தான். வாங்க, அப்படியே பார்ப்போம். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி 12 ரூபா 13 ரூபா சொல்லுவாங்க. திறமை போல வாங்கிட வேண்டியா.
இதை போட்டு எப்படி அப்படியே போட்டு
அப்புறம் பொட்டு குட்டிகள் எல்லாம்.
அது போடக்கூடாது.
செம்மறி குட்டிலாம் முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன்.
வரும்.
அது எப்படி எனக்கு விலை இது?
ஆடு மட்டும்.
12 ரூபா. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி கருத்த முறி 12 ரூபா சொல்லுதாங்க. 10 ரூபா சொல்லுது. வாங்க. பொடி பொடி குட்டிகள் அழகா இருக்கு. ஒரு குட்டி 4 ரூபா சொல்றாங்க. 3 சில்லறை வாங்கிடலாம். சரி வாங்க, செம்மறி பார்ப்போம். செம்மறி ஓய், சரியான பொட்டு ஆடு. அண்ணா, வாங்கிருக்கீங்களா? வாங்கிருக்கீங்களா? எவ்வளவு முடிஞ்சது? பெட்டையா? எல்லாம் முடிஞ்சுக்கிட்டே இருக்கு செம்மறி. வாங்க. செம்மறி தான் மீடியமா தான் வந்திருக்கு இன்னைக்கு.
புட்டு புட்டு எல்லாம் முடிஞ்சிட்டு வாங்க.
வேண்டாம், போறோம். அவ வண்டியில ஏற்றி விட்டு நான் கிளம்பிட்டேன். சரி சரி சரி, சொல்லிட்டு போயிருக்கேன். வண்டி என்ன வண்டி நான் ஏற்றி விட்டுறேன்.
ஆடு சந்தையில அங்கே ஆடு மேல பழக்கல.
குட்டி பாத்துக்கீங்களா?
எடுத்து போடுங்களேன்.
இதை வாங்கிறீங்களா? குட்டி குட்டி வாங்கிறீங்களா இல்லையா?
வாங்கியாச்சு.
வாங்கியாச்சா? எது எங்க இருக்கா?
அங்க 4 ரூபா.
அப்படியா? தூக்கிட்டோ தூக்கிட்டோ எடுத்துக்கிறோம். கொடுத்துட்டீங்களா? சரி சரி, வாரம் வாரம். வியாபாரி ஏற்றிட்டாங்க. எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் எட்டயபுரம் வியாபாரிகள் கொண்டு வந்திருக்காங்க. சரி, ஓகே. இன்னைக்கு வரத்து மீடியமாக தான் இருந்து, செம்மறி வரத்து மீடியம் தான். சரி, thank you.